Siddaramaiah chief minister of Karnataka. அங்க இருக்கக்கூடிய மந்திரி சபையில் இருக்கக்கூடிய 3 அமைச்சர்கள் இதை பத்தி பேசுறாங்க. ஸோ அவங்க ஒரு பொதுமக்களா இருந்து ஒரு கன்னட அமைப்பினர்கள் பேசுனாங்கன்னா இங்க இருந்து பதில் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. முதலமைச்சர் பேசுறாரு, மந்திரிமார்கள் கர்நாடகால பேசுறாங்க. இங்க நீங்க அதை பத்தி பேசியிருக்கணுமா இல்லையா? நீங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தானே. அதே சமயம் நீங்க மதுரையில வந்து பொதுக்குழு நடத்திட்டு இருக்கீங்க. மதுரைக்கு பேர் போனது என்னது? சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது மதுரை.
கண்டிப்பா.
அப்ப அந்த இடத்துல உட்காந்துட்டு நீங்க பொதுக்குழு போடும்போது இந்த தமிழை பத்தியும் கன்னடத்தை பத்தியும் அங்க நீங்க பேசியிருக்கணுமா இல்லையா? அப்ப தமிழ் மொழியிலிருந்து அந்த தமிழினுடைய உதிரத்திலிருந்து உதித்த மொழிகள் தானே பாட்டே இருக்குது மனோன்மணியம் சுந்தரனார் எழுதுனதுல.
நிச்சயமா, நிச்சயமா,
அப்ப இதை தமிழ் மொழி குடும்பம்னு வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
நிச்சயமா. இதுதான் seeman அவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கு.
வடிவேல் வந்து போய் போய் வேஷம் போட்டுக்கிட்டு போட்டு வருவார். ஆனா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டே இருப்பான். கடைசியில் என்னடா பார்த்தா நீ மண்டை மேல இருக்கிற கொண்டையை மாத்தலையாடா மறைக்கலையான்பான்.
மண்டை மேல உள்ளது.
அந்த மாதிரி இவங்க திமுக என்ன பண்ணாலும் அந்த கொண்டையை அவங்களால மறைக்க முடியறது இல்ல. இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து இந்த கல் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தா இன்னைக்கு விவசாயினுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு அதிகமாகும்? இன்னைக்கு டாஸ்மாக்கு 48,000 கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்காங்க. அதை சம்பாதிக்கிற ஆள் யாரு? பெரும் பண முதலாளிகள், அரசியல் பின்புலம் இருக்கக்கூடிய ஆட்கள். அவங்களுக்கு வந்து வருஷத்துக்கு இவ்வளவு இத்தனாயிரம் கோடி நீங்க சம்பாரிச்சு கொடுக்கும்போது விவசாயிகளுக்கு அந்த காசு போய் சேர்ந்தா என்ன?
தடையை மீறி போராட்டம் செய்வதால் seeman அவர்கள் கைது செய்யப்படுவாரா நாளை?
அதுக்கு பயப்படுற ஆள் சீமானாங்கிறது எனக்கு தெரியல.
பார்வை
ஏன்னா அவர் வந்து எப்பயுமே சொல்லுவார், நீ வா வா என்னை இதே ஒரு படத்தில் சொல்லுவான், வா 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 நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான். அவர் எப்பயுமே சொல்றாரு, முடிஞ்சா என்னை கைது பண்ணிப்பார், முடிஞ்சா என்னை கைது பண்ணிப்பாருன்னு. அவங்க அந்த மாதிரி போய் seeman மேலே கை வச்சாங்கன்னா சீமானுடைய ஒரு அரசாங்கம் மதசார்பற்ற அரசாங்கம் தானே. எதுக்கு முருகனுக்கு மாநாடு நடத்துறீங்க?
கேட்டா அது இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக நடத்தியது அப்படின்னு
இந்து அறநிலை துறையை யார் வச்சிருக்கா?
சேகர் பாபு டிஎம்.
சேகர் பாபுங்கிற தனிப்பட்ட மனுஷன் அந்த இந்து அறநிலையத்துறை வச்சிருக்காரா, இல்ல தமிழ்நாட்டினுடைய அமைச்சரா அந்த இந்து சமய அறநிலையத்துறை வச்சிருக்காரா?
இப்ப நீங்க இப்படி சொல்றீங்க, இந்துக்களின் ஓட்டு அவங்களுக்கு வேணும்ல சார்?
இப்ப புரியுதா? அப்ப அந்த இந்துக்களுடைய வாக்கை நீங்க வாங்கணும், அந்த இந்துக்களை எதிர்த்து பேசுற நீங்க இந்துக்களுடைய வாக்கை வாங்கணும், இந்துக்களை இவ்வளவு இழிவுபடுத்தக்கூடிய நீங்க இந்துக்களுடைய ஓட்டம் வாங்கணும்னு செய்யும் போது இதுல நீங்க வந்தா செஞ்ச அரசியல், அவங்க செஞ்ச அவியலா? இதைத்தானே ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது கேட்டாரு, நீங்க அரசியல் பண்ணீங்க நாங்க அவியலா பண்ணுவோம்னு கேட்டாங்கல்ல.
ஆமா,
அப்ப அதுதானே இப்ப இன்னைக்கு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு. அப்போ நீங்க வந்து உங்களுக்கு ஒரு மாநாடு நடத்தும் போது நீங்க எதை வந்து கேவலமா படுத்துறீங்களோ அந்த கேவலப்படுத்தக்கூடிய மதத்தை சார்ந்த மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடணுங்கிறதுக்காக நீங்க ஒரு மாநாடு நடத்துறீங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதாவோ இந்து முன்னணியோ இல்லை அதை சாற்ற சங் பரிவார்களோ அவங்க வந்து இதைத்தான் தூக்கி பிடிக்கிறாங்க எப்பயுமே. அப்ப அவங்க அந்த மாநாடு நடத்தினா என்ன தப்பு? அப்ப இதுலயும் பாருங்க எவ்வளவு பெரிய இரட்டை நிலைப்பாடு. சரி, அதுக்கு நீ பர்மிஷன் கொடுத்தில்ல, இதுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிற? இதுதான் வந்து ஒரு என்ன சொல்றது, எல்லா இடத்துலையுமே வந்து சிக்கல், இடியாப்ப சிக்கல் மாதிரி. அப்ப நீங்க ஒரு கொள்கை வச்சிருந்தா அந்த கொள்கை இதுதான் எங்களுடைய கொள்கை, நீங்க நேர்கோட்டில் பயணிக்கும் போது இந்த சிக்கல்லாம் வராது.
வராது.
ஸோ அப்பப்போ இதுவும் வேணும் அதுவும் வேணும் இப்படின்னு போகும்போது என்ன ஆகும்னா எல்லா இடத்துலையும் போய் இடியாப்ப மாதிரி சிக்கல் போட்டுக்கிட்டு எல்லாமே எங்க இழுத்தாலும் அந்த போற அளவுக்கு இருக்குது. இப்போ
கண்டிப்பா இந்த விஷயத்தை இன்னொரு விஷயத்தோடு பொருத்தி பார்க்கலாமான்னு தோணுது சார். கமலஹாசன் வந்து தமிழ்தான் மூத்த மொழின்னு பேசிய போது கூட திமுகவின் சார்பாக யாருமே குரல் கொடுக்கல.
அதே தான் தமிழ் மக்களின் ஓட்டு மட்டும்தான் வேணும், அதனால நான் தமிழெல்லாம் ப்ரொமோட் பண்ண விரும்பல அப்படின்றதுதான் திமுகவின் நிலைப்பாடா?
இல்லை, இப்போ கன்னடம் வந்து எங்களுக்கு நீண்ட வரலாறு இருக்கு, நாங்கள் தமிழ்ல இருந்து பிறந்த மொழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யார் பேசுறா? சித்தராமையா பேசுறார். சித்தராமையாரு சீஃப் மினிஸ்டர் ஆஃப் கர்நாடகா. அங்க இருக்கக்கூடிய மந்திரி சபையில் இருக்கக்கூடிய 3 அமைச்சர்கள் இதை பத்தி பேசுறாங்க. ஸோ அவங்க ஒரு பொதுமக்களா இருந்து ஒரு கன்னட அமைப்பினர்கள் பேசுனாங்கன்னா இங்க இருந்து பதில் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. முதலமைச்சர் பேசுறாரு, மந்திரிமார்கள் கர்நாடகாவில் பேசுறாங்க. இங்க நீங்க அதை பத்தி பேசியிருக்கணுமா இல்லையா? நீங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தானே, அப்ப நீங்க இதை பேசியிருக்கணுமா இல்லையா? அதே சமயம் நீங்க மதுரையில வந்து பொதுக்குழு நடத்திட்டு இருக்கீங்க. மதுரைக்கு பேர் போனது என்னது? சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது மதுரை.
கண்டிப்பா.
அப்ப அந்த இடத்துல உட்காந்துட்டு நீங்க பொதுக்குழு போடும்போது இந்த தமிழை பத்தியும் கன்னடத்தை பத்தியும் அங்க நீங்க பேசியிருக்கணுமா இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு கோர்ட்ல வந்து இது நடக்குது. கோர்ட்ல வந்து கமலஹாசன் மன்னிப்பு கேட்டிருந்தா அந்த பிரச்சனை இல்லைன்னு ஒரு கோர்ட் ஜட்ஜு சொல்றாரு. இது அரசியல் ரீதியா அரசாங்க ரீதியா நீங்க அணுகணுமா இல்லையா?
நிச்சயமா.
அப்ப அது இப்ப இன்னைக்கு கமலஹாசனை மன்னிப்பு கேட்க சொல்றாருன்னா அது என்ன அர்த்தம்? அப்ப தமிழ்ல இருந்து கன்னடம் வரலன்னு சொல்றாங்களா அவங்க? அதுக்கு என்ன சான்று இருக்கு? அப்ப இதையெல்லாம் வந்து ஒரு அரசாங்கம் இதுக்கு ஸ்டாலின் அவர்கள் பேசிட்டு இதுக்காக நாங்க ஒரு கமிட்டி அமைச்சு, இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு இல்லையா? ஒரு கோர்ட்டுக்கு போகும்போது இல்ல தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்ததுங்கிறத நிரூபிக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இல்லையா? ஏன்னா இவங்க இத்தனை நாளா இவங்களே வந்து இதை திராவிட மொழி குடும்பம் தான் சொல்றாங்களே ஒழிய, நம்மளுடைய கோரிக்கை என்னன்னா இதை தமிழ் மொழி குடும்பம் தான் நீங்க சொல்லணும். அப்படிதானே சொல்லணும். இதை திராவிட மொழின்னு எங்கேயாவது இருக்கா?
ஆமா. இல்ல.
அப்ப தமிழ் மொழியிலிருந்து அந்த தமிழினுடைய உதிரத்திலிருந்து உதித்த மொழிகள் தானே பாட்டே இருக்குது மனோன்மணியம் சுந்தரனார் எழுதுனதுல.
நிச்சயமா. நிச்சயமா.
அப்ப இதை தமிழ் மொழி குடும்பம்னு வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
நிச்சயமா. இதுதான் seeman அவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கு. அப்ப இந்த உண்மை முகம் வந்து மக்களுக்கு இந்த விஷயங்கள் மூலியமா புரியுமா சார்?
அப்ப நீங்க ஒருத்தருக்கு வந்து ஒரிஜினலான அப்பா பேரை சொல்லியிருந்தீங்கன்னா அவனோட இனிஷியல் நிலைச்சிருக்கும். நீங்க வேற யாரையோ அப்பா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரிஜினலான அப்பா வந்து நான் தான் அப்பாங்கும் போது இதை ஏத்துக்க முடியாத அளவுக்கு இருக்கமே. இது எவ்வளவு பெரிய அசிங்கமான ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சூழ்நிலை இல்லையா நம்ம ஒவ்வொருத்தருக்குமே. அப்ப இதை மறுபடியும் ஒரு நிர்ணயிக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய அரிய வாய்ப்பு. ஏன் நீங்க பேசல? யார் யாரையோ பேசுறீங்க. அரசியலை பத்திலாம் உங்க பொதுக்குழு பேசுங்க, தப்பு கிடையாது. இந்த பிரச்சனையை பத்தி பேசியிருக்கணுமா இல்லையா? உங்களுக்கு உண்மையாலுமே தமிழ் பற்று இருந்திருந்தா. அப்ப இது எல்லாமே திருப்பி நீங்க கேட்கிற மாதிரி இவங்க கையில எடுக்கக்கூடிய ஒவ்வொன்றும் வாக்கரசியலுக்காக மட்டும்தான் இதை நீங்க எடுக்கிறீங்களா? மக்களுடைய நலனுக்கோ இல்ல மொழி பற்றினுடைய அடிப்படையிலையோ இல்ல தமிழகத்தினுடைய நலத்துக்காகவோ நீங்க எடுக்கலங்கிற மாதிரி தானே மக்களுக்கு புலப்படும். அப்போ உங்களுடைய இரட்டை வேடம் பூரா முழுக்க முழுக்க அம்பலமாகுதே. அப்போ ஏதோ ஒரு படத்துல தான் நம்ம வடிவேல் வந்து போய் போய் வேஷம் போட்டுக்கிட்டு போட்டு வருவார், ஆனா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டே இருப்பான். கடைசியில் என்னடா பார்த்தானா நீ மண்டை மேல இருக்கிற கொண்டையை மாத்தலையாடா மறைக்கலையான்பான்.
மண்டை மேல உள்ளது.
அந்த மாதிரி இவங்க திமுக என்ன பண்ணாலும் அந்த கொண்டையை அவங்களால மறைக்க முடியறது இல்லை. அப்ப இவங்க என்ன போய் எதை பண்ணாலும் அவங்களுடைய இரட்டை நிலைப்பாடு வெளியே அம்பலப்பட்டுக்கிட்டே இருக்கு.
கண்டிப்பா. அதை தோல் இருப்பது நாம் தமிழ் கட்சியா இருக்குதா அப்படின்றதுதான் கேள்வி.
ஆமா, ஏன்னா இவங்க கொள்கை சார்ந்து ரெண்டு பேருமே எதிர் துருவத்தில் இருக்காங்க. அப்ப இவங்க இந்த கொண்டையை அவங்க மறைக்காத வரைக்கும் அது நாம் தமிழர் கட்சிக்கோ சீமானுக்கோ அது ஒரு பெரிய வாய்ப்பு தானே இவங்களை ஏறி ஏறி விமர்சனம் பண்றதுக்கு. அதுக்கு இவங்களே தானே ஒரு வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமா சார். இன்னொன்னு, தடையை மீறி போராட்டம் செய்வதால் seeman அவர்கள் கைது செய்யப்படுவாரா நாளை?
இது என்ன பெரிய ஒரு தேச குற்ற ஒரு நாட்டுப்பற்ற சீர்குலைக்கிறதுக்காக
இல்ல சார், ஏற்கனவே யார் அந்த சார் அப்படின்ற விஷயத்துக்கே கீழே இறங்க விடாம கைது பண்ணவங்க தான் ஆட்சியாளர்கள். அப்ப இந்த விஷயத்துக்கு முன்னாடியே தடைன்னு சொல்லியாச்சு, மீண்டும் அதை செஞ்சா கைது செய்ய மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பார்வை.
அதுக்கு பயப்படுற ஆள் சீமானாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து எப்பயுமே சொல்லுவார், நீ வா வா என்னை, இதே ஒரு படத்தில் சொல்லுவான், வா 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 நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான். அவர் எப்பயுமே சொல்றாரு, முடிஞ்சா என்னை கைது பண்ணிப்பார், முடிஞ்சா என்னை கைது பண்ணிப்பாருன்னு. அவங்க அந்த மாதிரி போய் seeman மேலே கை வச்சாங்கன்னா seeman கூட இருக்கிற மக்களுக்கு இல்லை சீமானுக்கு உண்டான அன்பும் ஆதரவும் இன்னும் அதிகமாகும். அது வந்து அது சரியான நடவடிக்கையாக அரசாங்கம் அது பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். அது அட்வான்டேஜ் டு சீமானா முடியுங்கிறது தான் என்னுடைய பார்வை.
சரி, இப்ப நாளை இந்த மாதிரி நடக்க இருக்கையில 15ஆம் தேதி seeman அவர்கள் கல்லிறக்கும் கூட்டம் நடத்த போறதா சொல்றாங்க. அதை எப்படி அரசாங்கம் அணுகும் சார்?
இல்லை, இது இன்னைக்கு பாருங்களேன், இந்த டாஸ்மாக் இருக்கும்போது இப்போ இந்த கல்லை வந்து ஏன் இறக்கக்கூடாதுன்றாங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
சார், டாஸ்மார்க்கினுடைய அந்த வருமானம் வந்து தடைப்பட்டுடும்.
அப்போ அதை வந்து ஒரு போதைப் பொருள்னா டாஸ்மாக்கில் இருக்கிறது என்ன கோயில் தீர்த்தமா? எல்லாம் ஊற்றி குடிச்சிட்டு போயிடலாம், தலையில தெளிச்சுக்கலாமா? அப்போ இதுக்கே ஒரு கடையை வச்சிருக்கும் போது நீங்கள் கல்லை இறக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தா என்ன? இதுக்காக கல்லு நல்லசாமின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்கார். அவர் சொல்ற வாதம் என்னன்னாக்கா, நீங்கள் கல்லுக்கு தடையும் வேண்டாம், கல்லுக்கு கடையும் வேண்டாம். ஏன்னா கல்லு கூட வந்து நீங்கள் ஒத்த மரத்து கல் குடிச்சிங்கன்னா அது வந்து மருத்துவ குணம் இருக்குதுன்றாங்க. அதே வந்து நீங்கள் பல மரத்து கல்லையும் நீங்கள் ஒன்றா சேர்த்துட்டீங்கன்னா அந்த மருத்துவ குணம் போயிடுங்கிறாங்க. அதனால தான் அவர் என்ன சொல்றாரு, கடை வேண்டாம், தடையும் வேண்டாம், அவங்கவுங்க வேணுங்கிறீங்க, அவங்கவுங்க இடத்துல இறக்க போகிறாங்க, போய் சேரட்டும். அப்போ உண்மையாலுமே இன்னைக்கு விவசாயி விவசாயி நீங்கள் எவ்வளோ பெரிய நீலிக்கண்ணீர் விடுவாங்க. இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து இந்த கல் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தா இன்னைக்கு விவசாயினுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு அதிகமாகும்? இன்னைக்கு டாஸ்மாக்கு 48,000 கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்காங்க. அதை சம்பாதிக்கிற ஆள் யாரு? பெரும் பண முதலாளிகள், அரசியல் பின்புலம் இருக்கக்கூடிய ஆட்கள். அவங்களுக்கு வந்து வருஷத்துக்கு இவ்வளோ இத்தனாயிரம் கோடி நீங்க சம்பாரிச்சு கொடுக்கும்போது விவசாயிகளுக்கு அந்த காசு போய் சேர்ந்தா என்ன? அப்ப இன்னைக்கு வந்து டாஸ்மாக் போய் இன்னைக்கு வந்து கஞ்சா வந்து மெத்தபெட்டமைன் வந்து எவ்வளோ கெமிக்கல் ட்ரக்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ இருக்கிற கல் இறக்கு குடிக்க சொன்னா என்ன? இப்போ எனக்கு எந்த போதைப் பொருளும் இருக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய பார்வை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய தளத்தில் பார்க்கும்போது நீங்கள் டாஸ்மாக்கில் குடிக்கிற சாரா இந்த மாதிரி சரக்கை விட கல் குடிக்கிறதுல என்ன தப்பு வந்துட போகுது? அட்லீஸ்ட் அதை கல் குடிக்கிறதுனால விவசாயிகள் பயன்பெறுவாங்க. இன்னைக்கு அந்த மரையேறக்கூடிய ஒரு மக்கள் இருக்காங்க, அவங்களாம் இன்னைக்கு இல்லை, அவங்களாம் இன்னைக்கு பல இடத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ இது இந்த இந்த பனை மரத்தில் வச்சு நம்ம அந்த கல் இறக்குதுன்னு வரும்போது எவ்வளோ வேலை வாய்ப்புகள், கிராமப்புற வேலை வாய்ப்புகள் எவ்வளோ அதிகமாகும், விவசாயிகளுடைய பொருளாதாரம் எவ்வளோ முன்னுக்கு வரும், கிராமப்புற வளர்ச்சி அடையுமா இல்லையா?
நிச்சயமா,
அப்ப இதுதானே வந்து ஒரு கிராமப்புற பொருளாதாரத்தை நீங்க உயர்த்தணும்னா இதுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு இல்லையா? இன்னைக்கு இவ்வளவு இங்க லஞ்சம், ஊழல், லாவண்யங்கள் இத்தனை மிகுதியா இருக்கக்கூடிய டாஸ்மாகும் போது இதை உண்மையாலுமே அரசாங்கத்துக்கு இதெல்லாம் நாங்க ஊழல் பண்ற ஆளுங்க இல்லை, இதெல்லாம் நாங்க ஒழிக்கணும்னு நினைக்கிற ஆளுங்கன்னா இது ஒரு பெரிய வாய்ப்பு இல்லையா?
கண்டிப்பா சார்,
டாஸ்மாக் இழுத்து மூடிட்டு நீங்க கல்லுக்கு அனுமதி கொடுத்துட்டு போங்க.
நிச்சயமா. ஆனா இந்த சண்முகம் போன்ற தலைவர்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, அதாவது கள் இறக்குவது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாட்டு சரக்கு வியாபாரத்தை ஊக்கப்படுத்துவதற்கான ஒரு விஷயமா மாறிடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க என்ன இப்போ நாட்டு சரக்கை விட வெளிநாட்டு சரக்கு வரணும்னு நினைக்கிறாங்களா? சரக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? இல்லை சரக்கு வந்தால் வெளிநாட்டு சரக்கு தான் வரணும், உள்நாட்டு சரக்கு வெளிநாட்டில் இருக்கிறவன் தான் பொழைக்கணும், உள்நாட்டில் இருக்கிறவன் பொழைக்கூடாதுன்றாங்களா? இல்லை அவங்க கூட்டணி கட்சி வச்சு நடத்தக்கூடிய டிஸ்டிலர்ஸ் தான் இதில் வந்து பொழைக்கணும், சாமானிய விவசாயி பொழைச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? எந்த அடிப்படையில் அதை சொல்றாரு? கள்ளச்சாராயம் வரக்கூடாது. 90 பேர் ஒரு வருஷத்துக்குள்ளார கள்ளக்குறிச்சியிலையும் மதுராந்தகம் செங்கல்பட்டுலாம் சேர்ந்து 90 பேர் செத்தாங்களே, அதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு கள்ளச்சாராயம்? இத்தனை வருஷமா இல்லாமல் இந்த ஆட்சியில தானே இப்போ வந்திருக்கு. அதுக்கு வேற இப்போ நீங்கள் வேற எதை சேர்ந்து செத்தீங்கனாலும் இன்சூரன்ஸில் கூட காசு கிடைக்கிறதுக்கு டைம் ஆகும்.
கண்டிப்பா.
கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தீங்கன்னா உடனடியாக 10 லட்ச ரூபா கிடைக்கும். அதுவும் துணை முதல்வர் கொண்டாந்து டெலிவரி கொடுப்பாரு உங்களுக்கு. யாரு? துணை முதல்வர் கொண்டாந்து உங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்டு போவார் 10 லட்ச ரூபாய்.
துணை முதல்வர்.
அப்ப எந்த அளவுக்கு நீங்க இந்த கள்ளச்சாராயத்தை புனிதப்படுத்தி உயர்ந்த நிலையில வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. இது ஒரு மாநிலத்துக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம் இல்லையா இது? இந்த மாதிரி ஒரு அவலங்கள் நடக்காம தடுக்கிறதுக்கு ஒரு கல் ஒரு ஆல்டர்னேட் தானே. அப்ப அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு அந்த கல்லை பொறுமையா நம்ம நீக்கிடலாம். ஆனா இன்னைக்கு வந்து இதை ஒன்னை எடுக்குங்க, ஒரு ஒன்றை ஒருத்தர் இருந்து பிடுங்குறது போது அவனுக்கு இன்னொன்று கொடுக்க, ஒரு குழந்தைகிட்ட கூட ஒன்றை பிடுங்கும் போது அழுகும் போது ஒன்னொன்று விளையாட்டுக்கு இன்னொன்று கொடுப்போம்ல, அந்த மாதிரி இன்னைக்கு நீங்க வந்து டாஸ்மாக பிடுங்கிட்டு கல்லை கொடுங்க, ஒரு வாய்ப்பு தானே இது. ஆனா இதை பண்ண மாட்டாங்க. காரணம் என்னன்னா இவங்களுக்கு மக்கள் நலன் முக்கியம் இல்லை. இந்த டாஸ்மாக்ல இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஊழல் நடந்துகிட்டு இருக்குன்னு பாக்குறோம் இல்லையா? இன்னைக்கு பாட்டிலுக்கு 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபான்றாங்க. 10 ரூபாய்னா வைங்க, 10 ரூபானா 1.5 கோடி பாட்டிலுக்கு ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபா, மாசத்துக்கு 450 கோடி ரூபா, வருஷத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு? 5400 கோடி ரூபா சும்மா கிடைக்குது. இதே 20 ரூபான்னு வச்சிங்கன்னா 10,800 ரூபா, 800 கோடி. அப்போ இவ்வளோ பணம் வரும்போது இவங்க கல்லை எங்கே போய் பார்க்க போகிறாங்க? அப்போ இதுதான் காரணமே ஒழிய இது வந்து அயல் நாட்டு சரக்கு, உள்நாட்டு சரக்கு, கள்ளச்சரக்கு, கள்ளச்சரக்கு எதுலேயுமே இருக்கக்கூடாது. பிடிஆர் பேசினார். பிடிஆர் பேசும்போது என்ன சொல்றாரு? இந்த எக்ஸைஸ் டியூட்டிக்குள்ளார வராமல் இன்னைக்கு ஆகிறத விட இன்னொரு மடங்கு வந்து வெளியே எக்ஸைஸ் டியூட்டிக்குள்ளாரே வராமல் வெளியே, அதுக்கு பேர் கள்ள சரக்கு தானே.
கண்டிப்பா.
கள்ள சரக்குனா என்ன? உங்களுடைய அரசாங்க கட்டுப்பாட்டுக்குள்ளார அந்த வரிக்கு வரி ஏய்ப்பு செல்ல எல்லாமே கள்ள சரக்கு தானே.
நிச்சயமா.
அப்ப ஏற்கனவே அந்த மாதிரி தானே இங்க ஊர்பட்டது ஓடி இருக்கு. இன்னைக்கு அந்த இடி தானே அதை தானே குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளவு இருக்கும்போது நீங்க அவர் சொல்றதுல எனக்கு என்ன அர்த்தம் இருக்குன்னு எனக்கு புரியல.
இன்னொன்னு சார், நம்ம அரசாங்கத்தின் மீதுள்ள குற்றங்களுக்கு வந்துருவோம். எம்எல்ஏ ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜன்றவர் சொல்லியிருக்காரு, நாங்க இங்க சாலைகள்லாம் போட போறோம் கிராமத்துல, நீங்களும் இனிமேல் ஓசி பஸ்ல வந்து பயணம் செய்யலாம். இப்போதுதான் பொன்முடி பேசின அந்த சர்ச்சை முடிந்தது, அது ஓய்வதற்குள் அடுத்த சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறார். இதை எப்படி பார்க்கலாம்?
இல்லை, நான் அவர் பேசினதை நான் கேட்கல. இந்த மாதிரி அவர் பேசியிருக்காருன்னா இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீங்கள் கிராமப்புறத்தில் இப்போ இன்னும் அப்போ வந்து இவர் சொல்றதெல்லாம் என்னன்னா, இன்னும் கிராமப்புறத்தில் ரோடே இல்லைங்கிறாங்களா? ஒரு பஸ் வந்துட்டு போகிற அளவுக்கு ரோடு இல்லைங்கிறீங்களா? அப்போ இதுதான் வந்து இத்தனை நாளாக நீங்கள் வந்து திராவிட ஆட்சிகளில் கிராமப்புறங்களை வளர்த்தின லட்சணமா இது?
அப்போ அது வந்து உங்களுக்கு வரணும்னாக்கா நீங்கள் ஓசி பஸ்ஸில் வாங்கினா ஓசி பஸ் வாங்கின யாராவது போராட்டம் நடத்துனாங்களா? மக்கள் வந்து எங்கேயாவது ரோடு மறியல் பண்ணாங்களா? ஓசி பஸ்ஸில்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? நீங்கள் தானே தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தீங்க, இலவச பேருந்து பயணம் மக்களுக்கு கொடுப்போம். எதுக்காக கொடுத்தீங்க? மக்கள் நலன் கருதியாக கொடுத்தீங்க. அப்போ தான் ஓட்டு போடுவாங்கன்னு கொடுத்தீங்க. அதுலேயும் வாக்குறுதி 505 வாக்குறுதியை கொடுத்துட்டு ஆர் ஆசா பேசுகிறார் அந்த கட்சியில் 98.5% வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றிட்டோங்கிறார். எவ்வளோ பெரிய அசிங்கம் இல்லையா இது? இது இது வந்து ஒரு எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் இல்லையா? இப்போ 505 பேர்கள் 98.5%னா 497. அப்போ அவங்க கொடுத்த வாக்குறுதியில் 497 வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்களா? வெறும் 8 வாக்குறுதி தான் ஒன்றும் நிறைவேற்றாமல் இருக்கா? அப்போ எவ்வளோ பெரிய ஒரு பச்சை பொய்யை வந்து மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதுதான் நான் சொல்றேன், எல்லா இடத்துலையுமே இவங்க எல்லாம் பேசுறதுல எந்த இடத்துலையுமே கொண்டைய மறைக்காமையே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க பேச பேச ஒவ்வொருத்தர், அமைச்சர் பேசினாலும் சரி, துணை முதலமைச்சர் பேசினாலும் சரி, எம்எல்ஏக்கள் பேசினாலும் சரி, கட்சி நிர்வாகிகள் பேசினாலும் இவங்க தொடர்ந்து அம்பலப்பட்டுக்கிட்டே இருக்காங்க.
எப்படி சார் அந்த துணிவு வருது? ஏற்கனவே சர்ச்சை வந்து அமைச்சருக்கு வந்தது அப்படின்னு இருக்கும்போது மீண்டும் அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய துணிவு எங்கிருந்து வருது அப்படின்றது தான் கேள்வியா இருக்கு.
பிஜேபி வந்துரும்ல, இல்லைன்னா பிஜேபி வந்துருங்க, அவ்வளவுதான். இதான் உங்களுக்கு துணிவு. எதா இருந்தாலும் பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும். கடைசியில் மக்கள் என்ன பண்ண போறான்? இதே அவனே வரட்டும், நீ இப்படி சொல்றது உனக்கு அவனே பரவாயில்ல போடுறோம், அவனை கொண்டாந்து உட்கார வைக்கிறதுக்கு தான் இன்னைக்கு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிஜேபி இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அதுக்கு பெரிய காரியகர்த்தா யாருன்னா திமுக தான். அப்புறம் தான் அந்த கட்சிக்காரங்க. இதுக்கு முழுக்க முழுக்க பெரிய காரணம் பாரதிய ஜனதாவை தமிழ்நாட்டில் வளர்த்தி விட்டது திமுக. பாரதிய ஜனதாக்காரங்க அதுக்காக பார்த்த வேலையை விட திமுக பாரதிய ஜனதாவை வளர்த்துறதுக்காக பார்த்த வேலை தான் ஜாஸ்தி. இப்பயும் அந்த தைரியத்தில் தான் பேசுறாங்க. எங்கேயாவது மக்கள் ஏதாவது ஒன்று பண்ணா பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், அதை வச்சுக்கலாம், அது இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு கவலை இல்லைன்னு அப்படி அதுதான் அந்த தைரியத்தை கொடுக்குது, வேற ஒன்றும் இல்லை.
அரசியல் சம்பந்தப்பட்ட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி மகாலட்சுமி.